Ajmal Kasab இந்த பேரை கேட்டோன்னே நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி இந்த பேரை கேட்டு தெரியாதவங்களுக்கு கூட இந்த ஃபோட்டோவை பார்த்ததும் நான் யாரை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். 2008 நடந்த மும்பை பயங்கரவாத தாக்குதலை 10 பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்தினாங்க. இந்த 10 பயங்கரவாதிகளில் ஒரே ஒரு பயங்கரவாதி தான் உயிரோட பிடிபட்டார். அந்த பயங்கரவாதி தான் இந்த Ajmal Kasab. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவோட வில்லனான இவரை எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குது. ஆனால் இந்த வீடியோவோட ஹீரோவை நிறைய பேர் மறந்துட்டோம். இந்த வீடியோவோட ஹீரோ Tukaram Omble. 53 வயசான இவர் மும்பை போலீஸில் ஏஎஸ்ஐயாக வேலை பார்த்தாரு. தாக்குதல் நடந்த அன்னைக்கு கசாப் கிட்ட AK-47 இருந்துச்சு. ஆனால் Tukaram Omble அவர்கள்கிட்ட வெறும் லத்தி தான் இருந்துச்சு. ஏஎஸ்ஐ Tukaram Omble அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நேருக்கு நேராக கசாப் கூட மோதி அந்த பயங்கரவாதியை உயிரோட பிடிச்சாரு. இதெல்லாம் சினிமாவில் தான் நடக்கும், நிஜத்தில் இப்படிலாம் நடக்குமான்னு நாம் நினைக்கிற ஒரு விஷயத்த சர்வ சாதாரணமாக செஞ்சு 2008 மும்பை தாக்குதலுக்கு பின்னாடி பாகிஸ்தான் தான் இருக்குன்னு உலகத்துக்கு நிரூபிக்க உதவின Tukaram Omble அவர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Ajmal Kasab உட்பட 10 பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் 26 நவம்பர் 2008 அன்னைக்கு நைட்டு அப்ராக்சிமேட்டாக 8:30 மணி வாக்கில் மும்பையோட ஒரு கடற்கரையில் லேண்ட் ஆகுறாங்க. லேண்ட் ஆனதும் இந்த 10 பயங்கரவாதிகளும் ரெண்டு ரெண்டு பேரை கொண்ட 5 டீம்ஸாக பிரியிறாங்க. Ajmal கசாபும் இஸ்மாயில் கான் அப்படிங்கிற இன்னொரு பயங்கரவாதியும் இந்த தாக்குதலில் ஒரு டீமாக செயல்பட்டாங்க. இந்த 5 டீம்ஸுக்கும் ஒரு மெயின் டார்கெட் உட்பட பல லொக்கேஷன்ஸ் டார்கெட்டாக கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பயங்கரவாதிகளோட 5 டீம்ஸும் அவங்கவுங்க லொக்கேஷனை நோக்கி பிரிஞ்சு போகிறாங்க. கசாபுக்கும் கானுக்கும் கொடுக்கப்பட்ட மெயின் டார்கெட் சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ். இதை சிஎஸ்டின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. ஊருக்குள்ளே நுழைஞ்சதும் ஒரு டாக்ஸியை பிடிச்சு சிஎஸ்டியை நோக்கி போகிறாங்க கசாபும் கானும். சிஎஸ்டிக்கு போனதும் அவங்க வந்த டாக்ஸியில் ஒரு ஐஇடியை பிளான் பண்ணிட்டு சிஎஸ்டிக்குள்ளே என்டர் ஆகுறாங்க இந்த 2 பயங்கரவாதிகளும். அப்ராக்சிமேட்டாக நைட்டு 9:20 மணி வாக்கில் சிஎஸ்டிக்குள்ளே இந்த 2 பயங்கரவாதிகளும் நுழையிறாங்க. சிஎஸ்டிக்குள்ளே நுழைஞ்சதும் அவங்களுடைய ரக்ஸாக்கில் பதுக்கி வச்சிருந்த AK-47 rifles எடுத்து அங்கே இருந்த அப்பாவி பொதுமக்களை நோக்கி கண்மூடித்தனமாக சுட ஆரம்பிக்கிறாங்க இந்த 2 பயங்கரவாதிகளும். அங்கே இருந்த குழந்தைங்க, வயசானவங்க, பெண்கள்னு ஈவு இறக்கமே இல்லாமல் கண்ணில் பட்ட எல்லாரையும் சுட்டு தள்ளினாங்க இந்த 2 பயங்கரவாதிகளும். ரைஃபிளால் சுட்டது பத்தாதுன்னு இந்த சிஎஸ்டி தாக்குதல் அப்போ நிராயுத பாணிகளாக இருந்த பொதுமக்கள் மேலே கிரனேடையும் இந்த பயங்கரவாதிகள் பயன்படுத்தினாங்க. தாக்குதல் நடக்கிற சிஎஸ்டியில் போலீஸ் இருந்தாங்க. ஆனால் அவங்க கிட்ட பழங்காலத்து 303 ரைஃபிள் தான் இருந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு அவங்களால AK-47ஓட இருக்கிற பயங்கரவாதிகளை எதிர்கொள்ள முடியல. 15 நிமிஷத்துக்கு மேலே சிஎஸ்டியில் கொலைவெறி தாக்குதல் நடத்தினதுக்கு அப்புறம் அப்ராக்சிமேட்டாக 9:35க்கு சிஎஸ்டியிலேருந்து கசாபும் கானும் வெளியேறுறாங்க. மும்பையோட ஐகானிக் லொக்கேஷன்ஸில் ஒன்றான சிஎஸ்டியில் நடத்தப்பட்ட இந்த பயங்கரவாத தாக்குதலில் 58 அப்பாவிகள் கொல்லப்பட்டாங்க. 100க்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சாங்க. டாக்ஸியில் இந்த 2 பயங்கரவாதிகளும் வச்ச ஐஇடி வெடிச்சதில் அந்த டாக்ஸி டிரைவரும் அதில் பயணித்த ஒரு பேசஞ்சரும் கொல்லப்படுறாங்க. அவங்களோட மெயின் டார்கெட் லொக்கேஷனில் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தின சந்தோஷத்தோட அவங்களோட அடுத்த டார்கெட் லொக்கேஷனை நோக்கி போகிறாங்க கானும் கசாபும்.
அப்ராக்சிமேட்டாக 9:40 மணிக்கு காமா ஹாஸ்பிட்டல் ஏரியாவில் என்டர் ஆகுறாங்க இந்த ரெண்டு பயங்கரவாதிகளும். காமா ஹாஸ்பிட்டலில் 2 கான்ஸ்டபிள்ஸ் டியூட்டியில் இருந்தாங்க. அப்ராக்சிமேட்டாக 9:50 மணிக்கு கையில் ரைஃபிள்ஸோட 2 பேர் காமா ஹாஸ்பிட்டலை நோக்கி வரதை அந்த 2 கான்ஸ்டபிள்ஸும் பார்க்குறாங்க. கையில் ரைஃபிள்ஸோட வர இந்த 2 பயங்கரவாதிகளையும் தைரியமாக என்கேஜ் பண்ணுறாங்க அங்கே இருந்த அந்த 2 கான்ஸ்டபிள்ஸும். ஆனால் அவங்க கிட்ட அட்வான்ஸ்டான ஆயுதம் எதுவும் இல்லை. அதனால அங்கே நடந்த மோதலில் ஒரு கான்ஸ்டபிள் கொல்லப்படுறாரு, இன்னொரு கான்ஸ்டபிள் படுகாயம் அடைகிறாரு. இந்த மோதலப்போ ஏற்பட்ட கன் சவுண்டை கேட்டதும் துரிதமாக செயல்பட்ட காமா ஹாஸ்பிட்டலுடைய ஸ்டாஃப் மெம்பர்ஸ் உடனடியாக ஹாஸ்பிட்டலுடைய டோர்ஸை எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. கான்ஸ்டபிள்ஸை தாக்கினதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழைய முயற்சி பண்ணுறாங்க பயங்கரவாதிகள். ஆனால் டோர்ஸ் க்ளோஸ் ஆகி இருந்ததுனால அவங்களால ஹாஸ்பிட்டலுக்குள்ளே என்டர் ஆக முடியல. அதனால ஹாஸ்பிட்டலில் தாக்குற ஐடியாவை கைவிட்டுட்டு அடுத்த டார்கெட் லொகேஷனை நோக்கி போகிறாங்க கானும் கசாபும். அப்ராக்சிமேட்டாக 10 மணி வாக்கில் ரங் பவன் லேனில் இந்த 2 பயங்கரவாதிகளையும் ஒரு போலீஸ் வாகனம் இன்டர்செப்ட் பண்ணுது. மறுபடியும் அட்வான்ஸ்டான ஆயுதங்கள் இல்லாததுனால போலீஸுக்கு பின்னடைவு ஏற்படுது. இந்த முதல்லையும் பயங்கரவாதிகளுடைய கை தான் ஓங்குது. அந்த போலீஸ் வாகனத்தை நோக்கி கண்மூடித்தனமாக சுட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சிடுறாங்க பயங்கரவாதிகள். அப்ராக்சிமேட்டாக 10:10 மணிக்கு அந்த ரங்பவன் ஏரியாவை போலீஸ் சுற்றி வளைக்கிறாங்க. இந்த டைமில் பயங்கரவாதிகள் அந்த பகுதியிலேயே சேஃபாக பதுங்கிடுறாங்க. அப்ராக்சிமேட்டாக 10:30 மணி வாக்கில் ரங்பவன் ஏரியாவில் மும்பை போலீஸுக்கு சொந்தமான ஒரு குவாலிஸ் நுழையுது. அந்த வாகனத்தில் மகாராஷ்டிரா ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடுடைய சீஃப் ஹேமந்த் கார்க்ரே, மும்பை போலீஸோட டெபுட்டி கமிஷனர் அசோக் காம்டே, மகாராஷ்டிரா ஏடிஎஸோட சீனியர் இன்ஸ்பெக்டர் விஜய் சலஸ்கர் இருந்தாங்க. இந்த டைம்ல கசாபும் அவனுடைய கூட்டாளியான கானும் அந்த ஏரியால இருந்த ஒரு சந்தில தான் பதுங்கியிருந்தாங்க. பயங்கரவாதிகள் அங்கே பதுங்கி இருக்கிறது தெரியாம மும்பையோட 3 சூப்பர் காப்ஸ் இருந்த அந்த கார் அதே சந்துக்குள்ள நுழையுது. அப்ராக்சிமேட்டா 10:30 மணிக்கு அந்த கார் அங்கே பதுங்கியிருந்த பயங்கரவாதிகளை கிராஸ் பண்ணுது. அந்த கார் அவங்களுக்கு பக்கத்தில் வந்ததும் அவங்களுடைய அசால்ட் ரைஃபிள்ல இருந்த புல்லட்ஸை ஸ்ப்ரே பண்ணி விடுறாங்க இந்த 2 பயங்கரவாதிகளும். இந்த தாக்குதலில் மும்பையோட 3 முக்கியமான போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கொல்லப்படுறாங்க. இதுக்கப்புறம் கசாபும் கானும் அந்த குவாலிஸ்ல இருந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸுடைய உடல்களை வெளியில எடுத்து போட்டுட்டு அப்ராக்சிமேட்டா 10:40 மணிக்கு அந்த குவாலிஸை திருடிக்கிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போறாங்க. அப்ராக்சிமேட்டா 10:50 மணிக்கு பல போலீஸ் வாகனங்கள் இந்த 2 பயங்கரவாதிகளையும் துரத்த ஆரம்பிக்குது. இந்த சேசப்போ கண்மூடித்தனமாக ஃபயர் பண்றது, கிரனேட்ஸை வீசுறதுன்னு பல பயங்கரவாத செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க இந்த 2 பயங்கரவாதிகளும். அப்ராக்சிமேட்டா 11 மணிக்கு வித்யான் பவன் கிட்ட பயங்கரவாதிகள் பயணிச்சுக்கிட்டு இருந்த இந்த குவாலிஸ் கிராஷ் ஆகுது. உடனடியாக அந்த குவாலிஸ்ல இருந்து வெளியில வர கசாபும் கானும் அந்த வழியா போய்கிட்டு இருந்த ஒரு சில்வர் கலர் ஸ்கோடா காரை துப்பாக்கி முனையில ஹைஜாக் பண்றாங்க. போலீஸ் துரத்திக்கிட்டு வந்ததுனால அவசர அவசரமா அந்த காரை பயன்படுத்தி அங்கேருந்து தப்பிச்சு போறாங்க. தப்பிச்சு போற அவசரத்தில் இருந்ததுனால அந்த கார்ல இருந்தவங்கள பயங்கரவாதிகள் எதுவும் பண்ணல. அப்ராக்சிமேட்டா 11:10க்கு பயங்கரவாதிகளுடைய ஸ்கோடா கார் கிர்காவ் சோப்பாட்டியை நோக்கி போக ஆரம்பிக்குது. உடனடியாக கிர்காவ் சோப்பாட்டி போலீஸுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்படுது.
இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சதும் அந்த ஏரியாவில் இருந்த பொதுமக்களை எல்லாம் கிளியர் பண்ணிட்டு பேரிகேட்ஸ் அமைச்சு அந்த ஏரியாவை அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்க போலீஸ். கிர்காவ் சௌபாட்டியில் பேரிகேட்ஸ் அமைச்சிட்டு பயங்கரவாதிகளை பிடிக்க காத்துக்கிட்டு இருந்த போலீஸ் டீமில் தான் நம்ம வீடியோவுடைய ஹீரோ Tukaram Omble இருந்தார். 53 வயசான Tukaram Omble ஒரு முன்னாள் இராணுவ வீரர். இந்தியன் ஆர்மியோட கோர் ஆஃப் சிக்னல்ஸில் சர்வ் பண்ணி நாயக் ரேங்க்ல ரிட்டையர் ஆனவர். ஆர்மிலேருந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் 1991 மும்பை போலீஸில் கான்ஸ்டபுளாக சேர்ந்தார். 2008 இந்த தாக்குதல் சம்பவம் நடந்துகிட்டு இருந்தப்போ அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருந்தார் Tukaram Omble. Tukaram ஓம்ப்ளேவும் அவருடைய டீமும் கிர்காவ் சௌபாட்டியில் தீவிரமான கண்காணிப்பில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. டைம் அப்ராக்சிமேட்டாக மிட் நைட் ஆகியிருக்கும். அப்போது ஒரு சில்வர் கலர் ஸ்கோடா கார் இந்த டீம் அமைச்சிருந்த பேரிகேட்ஸை நோக்கி வரதை பார்த்துட்டு எல்லாரும் அலர்ட் ஆகுறாங்க. வேகமாக பேரிகேட்டை நோக்கி வந்த அந்த கார் பேரிகேட்டுக்கு சில மீட்டர் தூரத்தில் சடனாக ஸ்டாப் ஆகுது. பயங்கரவாதிகள் ரெண்டு பேரும் திருடிட்டு போன ஸ்கோடா காருடைய நம்பர் போலீஸ் கிட்ட இருந்துச்சு. பேரிகேட்டுக்கு முன்னாடி சடனாக வந்து ஸ்டாப் ஆன காரோடைய நம்பரை அவங்கள்ட்ட உள்ள கார் நம்பரோட மேட்ச் பண்ணி பார்த்ததுல பேரிகேட்டுக்கு முன்னாடி நிற்கிற காரில் தான் பயங்கரவாதிகள் இருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. உடனடியாக அந்த காரை நோக்கி அவங்களுடைய கன்ஸை பாயிண்ட் பண்ணுற போலீஸ் அந்த காரில் இருந்த ரெண்டு பயங்கரவாதிகளையும் வெளியில் வர சொல்லி தொடர்ந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அங்கே அதிக அளவில் இருந்த போலீஸ் ஃபோர்ஸை பார்த்து பயந்து போன கசாபும் கானும் காரை விட்டு வெளியில் வர தயாராக இல்லை. காருக்குள்ளே இருந்தபடியே அடுத்து என்ன பண்ணலான்னு சில வினாடிகள் யோசித்த பயங்கரவாதிகள் காரை திருப்பிக்கிட்டு வந்த வழியே தப்பிச்சு போக முயற்சி பண்ணுறாங்க. பயங்கரவாதிகளுடைய கார் லைட்டாக திரும்பினதும் பேரிகேட்ல இருந்த ஆர்ம்டு போலீஸ் எல்லாரும் ஒரே நேரத்தில் அந்த காரை நோக்கி ஃபயர் பண்ணுறாங்க. அடுத்த சில வினாடிகளில் பல புல்லட்ஸ் அந்த காரை தொலைச்சிக்கிட்டு போகுது. சில செகண்ட்ஸுக்கு அப்புறம் போலீஸ் ஃபயர் பண்ணுறதை நிறுத்திடுறாங்க. காரில் இப்போது எந்த மூமெண்ட்டும் இல்லை. விண்ட்ஷீல்டு உட்பட அந்த காரில் இருந்த எல்லா கண்ணாடிகளும் உடஞ்சு போயிருந்துச்சு. அதனால காருக்குள்ள போலீஸால் தெளிவாக பார்க்க முடியல. சில செகண்ட்ஸ் அமைதியாக இருந்ததுக்கு அப்புறம் அந்த காரை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போக ஆரம்பிக்கிறாங்க மும்பை போலீஸ். கொஞ்சம் பக்கத்தில் போனதுக்கு அப்புறம் தான் காருக்குள்ள உள்ள விஷுவல்ஸ் போலீஸுக்கு கிளியராக தெரியுது. காருக்குள்ள இருந்த கானும் கசாபும் அன்கான்ஷியஸாக இருந்தாங்க. அவங்க முகம் ஃபுல்லும் ரத்தம் இருந்துச்சு. போலீஸ் ஃபோர்ஸ் நடத்தின தாக்குதலில் இந்த ரெண்டு பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்புறாங்க போலீஸ். அடுத்த கட்ட ஆக்ஷன், காருக்குள்ள இருக்கிற இந்த ரெண்டு பயங்கரவாதிகளையும் வெளியில கொண்டு வந்து அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ண வேண்டியதுதான். ஆனால் அந்த காரோட கதவை திறக்க எல்லாரும் தயங்கினாங்க. ஏன்னா அந்த காருக்குள்ள இருந்த பயங்கரவாதிகள் உண்மையிலே அன்கான்ஷியஸாக இருக்காங்களா இல்லை அன்கான்ஷியஸாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களான்னு யாருக்கும் தெரியாது. காருக்குள்ள அன்கான்ஷியஸாக இருந்த பயங்கரவாதிகளுடைய கைகளில் AK-47 இருக்கிறத அங்கே இருந்த எல்லாரும் பார்த்தாங்க. ஒருவேளை அன்கான்ஷியஸாக இருக்கிற மாதிரி இந்த பயங்கரவாதிகள் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா காருடைய டோரை ஓப்பன் பண்ணதும் அவங்க ஃபயர் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒருவேளை அவங்க ஃபயர் பண்ணாங்கன்னா அந்த காருடைய டோரை திறக்கிறவங்களுக்கு என்ன வேணாலும் ஆகலாம். இதனால தான் கார் டோரை ஓப்பன் பண்ண எல்லாரும் தயக்கம் காட்டினாங்க.
ஏற்கனவே ஆர்மியில் சர்வ் பண்ணின எக்ஸ்பீரியன்ஸ் இருந்த ASI Tukaram Omble அவராகவே கார் டோரை ஓப்பன் பண்ண போகிறாரு. தைரியத்தோட போகிற துக்காராம் அவர்களை அவருடைய டீம்மேட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. கையில் வெறும் லத்தியை மட்டும் வச்சிருந்த ASI Tukaram Omble car டோரை ஓப்பன் பண்ணுறாரு. காருக்குள்ளே இருந்த ரெண்டு பயங்கரவாதிகளும் சுயநினைவு இல்லாமல் இருந்தாங்க. துக்காராம் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போவே கசாப் திடீர்னு கண்ணை திறந்து மின்னல் வேகத்தில் அவருடைய கையில் இருந்த AK-47 fire பண்ண தயாராகிறாரு. பொதுவாக இந்த நிலைமையில எல்லாரும் பின்வாங்கிடுவாங்க. ஆனால் ASI Tukaram Omble பின்வாங்கலை. கசாப் ஃபயர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கன்னுடைய பேரலை ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறாரு. கன்னோட பேரலை துக்காராம் பிடிச்சிருந்ததுனால கசாபால கன்னை ஃப்ரீயாக மூவ் பண்ண முடியலை. Ajmal கசாபுக்கு 21 வயசு. சூப்பரான ஃபிசிக்கல் ஃபிட்னஸோட ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு இளைஞர் அவர். அதே சமயம் துக்காராம் அவர்களுக்கு 53 வயசாச்சு. அவர் ஃபிட்டாலாம் இல்லை. ஒரு நார்மலான கண்டிஷனில் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் சண்டை நடந்தால் அதில் கசாப் தான் வெற்றி பெறுவார். ஆனால் அன்னைக்கு ஒரு ஆபத்தான பயங்கரவாதியை என்ன ஆனாலும் தப்பிக்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் துக்காராம் அவர்கள்கிட்ட இருந்துச்சு. அதே வைராக்கியத்தோட கசாப் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு. அன்னைக்கு அங்கே நடந்த முதல்ல இளைஞரான Ajmal கசாபால அவங்க அப்பாவை விட அதிக வயசான துக்காராம் அவர்களுடைய பிடியிலிருந்து தப்பிக்க முடியல. வசமாக மாட்டிக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சதும் பர்ஸ்ட் மோட்ல இருந்த அவருடைய ரைஃபிளை ஃபயர் பண்ணுறாரு கசாப். கசாபுடைய ரைஃபிள்லேருந்து ஃபயர் செய்யப்பட்ட புல்லட்ஸில் பல புல்லட்ஸ் ASI Tukaram Omble அவர்களுடைய உடலில் பாயுது. பல புல்லட்ஸ் உடம்புல பாஞ்ச நிலைமையிலையும் துக்காராம் அவர்களுடைய பிடி லூஸ் ஆகலை, இன்னும் ஸ்ட்ராங்காக தான் ஆச்சு. பர்ஸ்ட் மோட்ல AK-47 fire ஆச்சுன்னா அதோடைய பேரல் 300 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஹீட் ஆகும். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பேரல் ஹீட் ஆனப்போ கூட துக்காராம் அவர்கள் அந்த பேரலை விடலை. அவர் உயிரோட இருந்த இறுதி நிமிடங்களில் அவர் உடம்புல இருந்த மொத்த பலத்தையும் பயன்படுத்தி கசாபை கார்ல இருந்து வெளியில இழுக்க முயற்சி பண்றாரு. அந்த முயற்சியில ஓரளவுக்கு வெற்றியும் அடைஞ்சாரு. கசாப் கொஞ்சம் வெளியில வந்ததும் அங்க இருந்த மற்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் அதீத ஃபோர்ஸை பயன்படுத்தி கசாபை பிடிச்சிடுறாங்க. கசாபுடைய கன்னை இன்னமும் துக்காராம் விடாம பிடிச்சிட்டு இருந்தாரு. அந்த காரணத்தினால கசாபால வேற யாரையும் தாக்க முடியல. கசாப் பிடிப்பட்ட அதே சமயம் ASI Tukaram Omble அந்த ஸ்பாட்லேயே சரிஞ்சு விழுந்து அவருடைய உயிரை நாட்டுக்காக தியாகம் பண்ணிடுறாரு. ஆரம்பத்தில் அங்கே நடந்த ஷூட் அவுட்ல கசாபுடைய கூட்டாளியான இஸ்மாயில் கான் கொல்லப்பட்டிருந்தாரு. துக்காராம் அவர்களுடைய தியாகத்தினால Ajmal Kasab உயிரோட பிடிபட்டாரு. ASI Tukaram Omble அவர்களுடைய உடல்ல 23 புல்லட்ஸ் பாஞ்சிருந்துச்சு. துக்காராம் அவர்கள் மேல 12 புல்லட்ஸ் பாஞ்சதா சில இடத்துல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. வேற சில இடங்கள்ல 40 புல்லட்ஸ் பாஞ்சதா சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய ஆர்டிகல்ஸ்ல துக்காராம் அவர்கள் மேல அன்னைக்கு 23 புல்லட்ஸ் பாஞ்சதா சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் இங்கே கோட் பண்ணியிருக்கேன். Ajmal Kasab உயிரோட மாட்டினது இந்தியாவுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மும்பை தாக்குதலோட ஒரு முக்கியமான லிவிங் எவிடன்ஸாக மாறினார் Ajmal Kasab. இவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையின் மூலமாக இந்த அட்டாக்குடைய பிளானிங், பயங்கரவாதிகளுக்கு கொடுக்கப்பட்ட ட்ரைனிங், இந்த தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு இருக்கிற இன்வால்மெண்ட்டுன்னு பல முக்கியமான விஷயங்கள் தெரிய வந்துச்சு. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்தியாவுக்கு மிகப்பெரிய டிப்ளமேட்டிக் லிவரேஜ் கொடுத்துச்சு. இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்திட்டு எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பாகிஸ்தான் சொல்லிடுவாங்க. ஆனால் கசாப் உயிரோட மாட்டினதுனால மும்பை தாக்குதலுக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பை பாகிஸ்தானால் மறுக்கவே முடியல.
இது தவிர Kasab கொடுத்த டீட்டெயில்ஸை வச்சு அட்டாக் ரூட் ரீகன்ஸ்ட்ரக்ட் செய்யப்பட்டுச்சு. இந்த தாக்குதலுடைய ஹேண்ட்லர்ஸ் அடையாளம் காணப்பட்டாங்க. இது கூடவே நம்மளுடைய பாதுகாப்பில் உள்ள குறைபாடுகள் கண்டறியப்பட்டுச்சு. Kasab உயிரோட பிடிபட்டது இந்தியாவுடைய லீகல் ஸ்டான்ஸை வலுப்படுத்தினதோட மட்டும் இல்லாமல் Kasab கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில் கிடைச்ச informations, coastal security, intelligence coordination, urban counter terror preparedness ஆகியவற்றில் முக்கியமான சீர்திருத்தத்துக்கு வழிவகுத்துச்சு. ASI Tukaram Omble அவர்களுடைய வீரம் தன்னலமற்ற தியாகத்துக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. எந்த ஆயுதமும் இல்லாமல் ஹெவிலி ஆர்ம்டு பயங்கரவாதியான கசாபை நேருக்கு நேராக துணிச்சலோட எதிர்கொண்டார் ASI Tukaram Omble. Kasab தாக்கும்போது அவருடைய உடலை ஒரு ஷீல்டாக பயன்படுத்தி அவருடைய டீம்மேட்ஸோட உயிரை காப்பாற்றினாரு துக்காராம். பல புல்லட்ஸ் அவருடைய உடலை தொலைச்சிக்கிட்டு போன நிலைமையிலையும் பயங்கரவாதி மேலே இருந்த அவருடைய பிடியை விடாமல் அந்த பயங்கரவாதியை உயிரோட பிடிக்க முக்கிய காரணமாக இருந்தார் Tukaram Omble. Tukaram Omble அவர்களுடைய இந்த வீரதீர செயல் பல உயிர்களை காப்பாத்துச்சு. பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்தியாவோட போராட்டத்தை வலுப்படுத்திச்சு. ASI Tukaram Omble அவர்களுடைய இந்த தியாகம் டெடிகேஷனோடையும் ஆனரோடையும் நாட்டுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு போலீஸ் ஆஃபீஸரையும் ராணுவ வீரர்களையும் இன்னைக்கு வரைக்கும் இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டு இருக்கு. ASI Tukaram Omble அவர்களுக்கு அமைதி காலத்தில் இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு வழங்கப்படுற உயரிய விருதான Ashoka Chakra வழங்கப்பட்டுச்சு. ASI Tukaram அவர்கள் உயிர் தியாகம் செஞ்ச கிர்காவ் சோப்பாட்டியில் துக்காராம் அவர்களுடைய சிலை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. இது போக துக்காராம் அவர்களுடைய சொந்த ஊரில் அவருக்கு ஒரு நினைவு சின்னம் அமைக்கப்பட்டிருக்கு. Tukaram Omble அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக மகாராஷ்டிராவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வகையான ஜம்பிங் ஸ்பைடருக்கு துக்காராம் அவர்களுடைய பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவோட ஒரு கிரேட்டஸ்ட் ஹீரோவை பற்றி இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். உங்களால் முடிஞ்சால் இவரை பற்றி கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சொல்லுங்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.